அத்தியாவசிய பொருட்களின் விற்பனை விலை குறித்து முன்னாள் எம்பி குற்றச்சாட்டு. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விலைகள் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். நாட்டில் அறுபத்தி மூன்று அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியின் போது இதுவரை கடைபிடிக்கப்பட்டு வந்த விசேட பண்டவரி கடந்த முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடைகின்ற நிலையில் குறித்த வரிகளை தொடர்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த நிலையிலே கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிடும் போது பாட்டலி சம்பிக்க ரணவக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடரும் அனுரவின் ஆட்டம். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். இதன் அடிப்படையில் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் முன்னிலையாக உள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நிதியமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்காகவே அவர் குறித்த திணைக்களத்திற்கு செல்ல உள்ளார். ஊடகவியலாளர் மீது தாக்குதல், அம்பாறையில் ஆறு பேர் கைது. சிங்கள ஊடகவியலாளர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் அம்பாறையில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை இறக்காமம் பிரதேசத்தில் சட்டவிரோத மண் அகழ்வு தொடர்பான செய்தி கோரிக்கை சென்றிருந்த ஊடகவியலாளர் அஞ்சல உபேந்திர மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அவரது உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தாக்குதல் காரணமாக அஞ்சல உபேந்திர அம்பாறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தெய்வங்களை விட சுகாதாரத்துறைக்கு அரசு கூடுதல் நிதியொதுக்கீடு. முப்பத்து மூன்று முக்கோடி தேவர்களை விட அரசாங்கம் சுகாதாரத்துறைக்கு கூடுதல் நிதியொதுக்கீடு செய்துள்ளதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். மகரகம புற்றுநோய் மருத்துவமனையில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய நோயாளர் விடுதி தொகுதியொன்றை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு கூறினார். மேலும் ருகுணு கதிர்காமம் தேவாலய உண்டியலுக்கு பக்தர்கள் செலுத்திய நேர்த்தி மற்றும் காணிக்கை பணத்திலிருந்து மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கு நோயாளர் விடுதி தொகுதியொன்று நிர்மாணிக்கப்பட்டு அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் எந்தவொரு வெளி தரப்பினரதும் நிதி அன்பளிப்புகள் மற்றும் இவ்வாறான செயற்பாடுகளை சுகாதாரத்துறையில் அனுமதிப்பதில்லை என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது.